அப்பா பிதாவே உமக்கு ஸ்தோத்திரம் இந்த நாளை தந்ததற்காக நந்தி இயேசுவே காலை முதல் இரவு வேளை வரையிலும் என்னையும் என் குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவரையும் பாதுகாத்து வந்ததற்காக உம்மை துதிக்கிறேன் இந்த நாளை போல ஒவ்வொரு நாளும் எங்களை எந்த தீங்கும் அணுகாதபடி பாதுகாத்து கொள்ளும் எங்கள் வேண்டுதல்களின் விருப்பங்களை நிறைவேற்றி எங்கள் குறைவுகளை நிறைவாக்கி நடத்தும் எங்களை ஒவ்வொரு நாளும் பரிசுத்தப்படுத்தி வழி நடத்தும் எங்கள் மேல் இரக்கமாயிரும் எங்களை விசுவாசத்தில் நடத்தும்படி இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக்கொள்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே ஆமேன் என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தூத்தரி என் முழு உளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தூத்திரி என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தூத்திரி அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே என்றென்றும் மறவாதே விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையை உமது பெயர் தூயதன போற்ற பெறுக உமது ஆட்சி வருக உமது திருவுள்ளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும் எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும் ஆமேன் அருள் நிறைந்த மரியே வாழ்க ஆண்டவர் முடனே பெண்களுள் ஆசி பெற்றவர் நேரே உம்முடைய திருவாயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே புனித மரியே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும் கொள்ளும் ஆமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக ஆமேன் தந்தை மகன் தூயாவியின் பெயராலே ஆமேன்